Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பனிக்காலத்தில் மின் சாதனங்களை எந்த அளவுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி தான். எல்லார் வீட்லேயும் இப்போ எலக்ட்ரிக்கல் ஐட்டம்னு எடுத்துக்கிட்டால் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதனால நமக்கு செலவும் அதிகமாக வராமல் குறைக்கிறதுக்காண்டி நம்ம சரியான முறையில் அதை பயன்படுத்தினா நமக்கு எந்தவித செலவுமே இல்லை. கிச்சன்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற டெய்லி ஹெட்ஃபோனாக இருந்தாலும் ஃபோனாக இருந்தாலும் சார்ஜ் போடுறதுலேருந்து நம்ம கரண்ட்டோட யூஸ் அதிகமாக இருக்கும். மழை காலத்தில் நிறைய பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே நம்ம சரியாக பயன்படுத்தி அதிலிருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு தான் சின்ன சின்ன டிப்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறோம். இந்த மழை, காற்று, பனி எல்லாம் இருக்கிற நேரத்தில் உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டில் கரண்ட்டில் ஏற்றம் இறக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் நம்ம வாஷிங் மிஷினோ இல்லை ஏசியோ இதெல்லாம் பயன்படுத்துகிறத ரொம்ப தவிர்த்துக்கணும். ஃப்ரிட்ஜு பயன்படுத்துகிறதா இருந்தாலும் டிவி பயன்படுத்துகிறதா இருந்தாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஸ்டெப்ளைசர் வச்சுக்கிட்டோன்னா அந்த பொருள் வந்து சீக்கிரத்தில் அந்த கரண்டோட ஏற்ற இறக்கத்தில் அடிபடாமல் பாதுகாத்து வச்சுக்கலாம். ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமலே வச்சு காலவதியான வீட்டுக்கு டெக்கரேட் பண்ண வச்சுருக்கிற லைட்டு, ஹீட்டர் எல்லாமே இந்த குளிர் மழை நேரத்தில் தான் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நல்லா இருக்கான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா அதிலிருந்து நமக்கு நிறைய ஃபால்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மழை பனி காலங்களில் தான் நம்ம வீட்லேயும் நிறைய ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி இருக்கும். கிறிஸ்மஸ்ஸு, கார்த்திகை செலிப்ரேஷன், தீபாவளி, பொங்கல் சொல்லி அப்போ நம்ம வீட்டை நல்லா லைட் போட்டு அலங்கரிக்கணும்னு சொல்லி சீரியல் பல்ப்லாம் நம்ம அதிகமாக கட்டி யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். அந்த டைமில் நம்ம பவர் சப்ளை நல்லா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நம்ம ஆரம்பிக்கணும். அப்படி செக் பண்ணாமல் நான் செய்யும் போது அதில் நிறையா மின் இணைப்பு வந்து ட்ரிப் ஆகும், இல்லை சர்க்கியூட் ஆகும். நம்ம அதனால் எல்லாத்தையும் செக் பண்ண பிறகு சீரியல் எல்லாம் கட்டி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை கரண்ட்டு திடீர்னு நைட்டு போயிட்டுனா கூட யாருமே நமக்கு வந்து பார்த்து கொடுக்காம இருட்டிலே இருந்த மாதிரி இருக்கும். இப்போ அதிகமாக நடக்கிறது மொபைலை உருவிட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணாமல் அப்படியே போட்டுகிட்டே போயிடுறது. அதனாலே நமக்கு கரண்ட்டு செலவுலாம் அதிகமாகும். ஏசியும் அப்படி தான், பயன்படுத்திட்டோமா கீழே இருக்கிற ட்ரிப்பரையும் டெய்லி ஆஃப் பண்ணி வச்சிடணும். மேலே கரண்ட் வந்துக்கிட்டே நம்ம சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சிட்டு இருக்கக்கூடாது. வீட்டில் சின்ன சின்ன பொருள் ஃபேன்லேருந்து லைட்லேருந்து எலக்ட்ரிக்கல் பொருள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம், கொசு பேட்டு கூட. ஆனால் அதெல்லாம் சார்ஜ் பண்ணாமல் வச்சா சீக்கிரத்தில் வேஸ்ட்டாக போயிடும். வாரத்தில் ஒரு நாள் அது இதுக்கெல்லாம் டைம் கொடுத்து நம்ம சார்ஜ் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தால் அந்த பொருள் எல்லாமே நீண்ட நாளைக்கு நமக்கு உழைச்சிட்ருக்கும். நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிற மிக்சி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நல்லா சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் நிறைய பொருளை வச்சு ஸ்டோர் பண்ணும் போது ஃப்ரிட்ஜில் உள்ள கம்ப்ரஸர் வந்து சீக்கிரத்திலே பாதிப்பு அடைஞ்சிரும். ஃப்ரீசரில் நிறையா ஐஸ் கட்டி உரையிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம அப்பப்போ சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஃப்ரிட்ஜு நீண்ட நாள் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். மெயினாக இந்த மாதிரி ட்ரிப்பர் ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனியாக வச்சுருக்கும் போது எங்கே ட்ரிப் அடிக்க நம்ம பார்த்து நம்மளே ஈஸியாக அதை சரி செய்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த வசதி எல்லாமே நம்ம வீட்டில் இந்த மழை பனிக்காலங்களில் கரெக்டான முறையில் பயன்படுத்திட்டு வரோம். ஏசி, ஏர் கூலர் இந்த மாதிரி ஐட்டங்களில் மழை நேரத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். அடுத்தது சம்மர் வந்த பிறகு அதை யூஸ் பண்ணுறது முன்னக்கூட்டி அதில் இருக்கிற தூசி எல்லாமே நம்ம தொடச்சிட்டு பவர் சப்ளை எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே சரியாக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி தெரியும். பனிக்காலத்தில் மின்சாதனங்களை எப்படி பராமரிக்கணும்னு சொல்லி சின்ன சின்ன டிப்ஸாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணி மின்சாரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி மின் சிக்கனம் பிடிச்சி மணி சேவிங்ஸை நம்ம எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்கிறது ஒரு குடும்ப தலைவியின் பொறுப்பு. அதை நம்ம சரியாக செஞ்சுக்கலாம்.